Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள், நூல், பொருள், பாடல், ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். நாலடியார் அறநூல்கள் சேர்ந்தது. பாடல் நானூறு பாடல்கள். ஆசிரியர் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை அறநூல் நூற்றி நான்கு பாடல்கள். ஆசிரியர் விளம்பி நாகனார். இன்னா நாற்பது அறநூல்கள் நாற்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் கபிலர். இனியவை நாற்பது அறநூல்கள் நாற்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் பூதச்சேந்தனார். கார் நாற்பது அகநூல்கள் நாற்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். களவழி நாற்பது புறநூல்கள் நாற்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் பொய்கையார். ஐந்திணை ஐம்பது அகநூல்கள் ஐம்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது அகநூல்கள் எழுபது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி ஐம்பது அகநூல்கள் ஐம்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் மதுரை கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது அகநூல்கள் நூற்றி ஐம்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் கணிமேதாவியார். திருக்குறள் அறநூல்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் திருவள்ளுவர். திரிகடுகம் அறநூல்கள் நூறு பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவை அறநூல்கள் நூறு பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பதினான்கு பழமொழி நானூறு அறநூல்கள் நானூறு பாடல்கள் கொண்டது. மூன்றரை அரையனார். சிறுபஞ்சமூலம் அறநூல்கள் தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் காரியாசான். முதுமொழி காஞ்சி அறநூல்கள் நூறு பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். ஏலாதி அறநூல்கள் எண்பத்தோரு பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் கணிமேதாவியார். கைநிலை அகநூல்கள் அறுபது பாடல்கள் கொண்டது. ஆசிரியர் புல்லாங்காடனார். இந்நிலை அறநூல்கள் நாற்பத்தைந்து பாடல்கள் கொண்டது. பொய்கையார். அறநூல்கள் பதினொன்று, அகநூல்கள் ஆறு, புறநூல் ஒன்று. மொத்தம் பதினெட்டு நூல்கள் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். Thank you friends.